சகோதரர் முனவர் அவர்கள் அனுராதபுரத்திலிருந்து கேள்வி கேட்டிருக்கிறார். ஏக காலத்தில் மனைவியின் அம்மாவின் சகோதரியை திருமணம் செய்யலாமா என்று கேட்கிறார். அதாவது ஒரே நேரத்துல மனைவியின் அம்மா, அதாவது மனைவியையும் மனைவியின் அம்மாவின் சகோதரி, மாமியாரின் சகோதரியை திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்கிறார். அல்லாஹ் தாலா யாரை யாரை நாங்க திருமணம் செய்யணும், யாரை யாரை திருமணம் செய்யக்கூடாது என்பதை ஒரு பட்டியல் போட்டு அல் குர்ஆன்ல சொல்றான். நாலாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது வசனத்துல, ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும், உங்களோட தாய்மார்கள் உங்களுக்கு தடை செய்யப்பட்டவர்கள், வபனாத்துக்கும் உங்களுடைய பெண் பிள்ளைகள், வ அகவாத்துக்கும் உங்கள் சகோதரிகள், வ அம்மாத்துக்கும் உங்கள் தந்தையின் சகோதரிகள், வ ஹாலாத்துக்கும் உங்கள் அன்னையின் சகோதரி, தந்தையின் சகோதரிகள் என்றா மாமி மாமிமார்கள், வ வஹாலாத்துக்கும் உங்கள் அன்னையரின் சகோதரிகள், சாட்சி பெரியம்மாவை திருமணம் முடிக்க இயலாது, வபனாத்துல் அஹி உங்கள் சகோதரரின் பெண் பிள்ளைகள், வபனாத்துல் உஹ்தி உங்கள் சகோதரியின் பெண் பிள்ளைகள், வ உம்மாத்துக்கும் உல்லாத்தி அர்லானக்கும் உங்களுக்கு பாலூட்டிய தாய்மார்கள், வ அகவாத்துக்கும் மினர் ரலாஅத்தி பாலூட்டியதன் மூலமாக சகோதரிகளானவர்கள், வ உம்மாத்து நிசாயிக்கும் உங்கள் மனைவிமார்களின் தாய்மார்கள், அவர்களையும் திருமணம் முடிப்பதற்கு முடியாது, மாமியார்களை திருமணம் முடிக்க முடியாது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா ஒரு பட்டியலை போடுறார். அப்ப உம்மஹாத்து நிசாயிக்கும் உங்கள் மனைவிமார்களின் தாய்மார்களை திருமணம் முடிப்பதற்கு அல்லாஹ் தடை விதிச்சான். மனைவியை திருமணம் முடிச்சிருக்கிற நேரத்திலேயே மாமியாரையும் திருமணம் முடிக்கலாமா என்று கேட்டால் மார்க்கம் நேரடியாக அதை தடை செய்து வைத்திருக்கிறது. அப்ப மனைவியுடைய தாயை திருமணம் முடிக்க முடியாட்டி அந்த தாயின் சகோதரியும் திருமணம் முடிக்க முடியாது என்று இயல்பாகவே நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். ஆனா இதற்கு நேரடியாகவே ஹதீசுகள்ல தடை இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சஹீஹ் முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி இரண்டாவது செய்தியில இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யகூல நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள், ஐ யஜ்மஅ ரஜுலு பைன இம்ராஅதி வ அம்மதிஹா வ பைன இம்ராஅதி வ ஹாலதிஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் ஒரு பெண்ணையும் தன்னுடைய மனைவியையும் வ அம்மதிஹா அவருடைய தந்தையின் சகோதரியையும், அதாவது மாமிமார்களையும், வ பைனல் மர்அதி வ ஹாலதிஹா ஒரு பெண்ணையும் அந்த பெண்ணுடைய தாயின் சகோதரியையும், அதாவது மாமியாரின் சகோதரியையும் ஒரே நேரத்தில் ஐ யஜ்மஉ ரஜுலு, ஒரே நேரத்தில் ஒருவர் திருமணம் முடிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள் என்று தெளிவாக நேரடியாக மாமியாரே திருமணம் முடிக்க முடியாது என்று குர்ஆன் சொல்லுது. மாமியாரின் சகோதரியை திருமணம் முடிக்க முடியாது என்று ஹதீஸும் தெளிவாக சொல்வதனால ஒருவர் ஒரே நேரத்தில் ஏக காலத்தில் மனைவியையும் மனைவியின் தாயின் சகோதரியையும் திருமணம் முடிப்பதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று இஸ்லாம் தெளிவாக அறிவித்திருக்கிறது. எனவே அது தடுக்கப்பட்ட ஒரு திருமண உறவு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.